வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்ணிலா ஸ்பாஞ்சு கேக் ரெடி பண்ணிவிட்டு அதில் மாஷா அண்ட் பியர் டெக்கரேஷனில் பேரனுக்காக ஒரு கிஃப்ட்டு கேக் வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த பீட்ஸல் ஒர்க்கெல்லாம் வச்சு இந்த டெக்கரேஷன் பண்ணது இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, இது நான் எப்படி பண்ணேங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கேக் ரெடி பண்ணுறதுக்கு வந்து நான் மோல்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து 6 இன்ச்சு அளவுள்ள, அதாவது 15 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு சில்வர் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஆயில் தடவிட்டு பேப்பர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு கப்பும் டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் மெஷர்மெண்ட் இதுதான். நம்ம வீட்டில் உள்ள ஏதாவது எடுத்துக்கலாம். உங்களுக்கு அளவு வந்து டம்ளர் அளவுனாலும் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. மைதா வந்து நான் இந்த கப் அளவில் 3/4 கப்பு, அதாவது 120 கிராம் அளந்து தான் நான் இதை கிராம் கணக்கில் நான் இதை சொல்லியிருக்கேன். சுகர் வந்து 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து மிக்சியை யூஸ் பண்ணி இன்றைக்கி இந்த கேக் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நான் 4 முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மிக்சி யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம கேக் ரெடி பண்ண போகிறோம். பிளெண்டர், இது ஹேண்ட் விஸ்க் எதுவுமே இல்லை. இப்போ இது வந்து சுகரையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடயே நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 3 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம வந்து மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி எடுத்து ஊற்றும்போது நல்லா இந்த க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்குது பார்த்தீங்களா, இது போல் இருக்கணும். இப்போ நமக்கு வந்து இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஈரம் இல்லாத ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஜல்லடையில் இப்போ நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். 120 கிராம் வந்து மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் இதில் நான் சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் அளவு. இப்போ இந்த மூணையுமே ஒரு பிஞ்சு வந்து உப்பு எடுத்துக்கலாம். இந்த மூணையும் நம்ம வந்து நல்லா ஒரு 3 தடவை சலிக்கணும். இப்போ நான் இது ஃபஸ்ட் டைம் சலிச்சு எடுத்திருக்கேன். நம்ம 3 தடவை, இது 2 தடவை அல்லது 3 தடவை சலிக்கும்போது அந்த கார்ன்ஃப்ளவர், பேக்கிங் பவுடர் எல்லாம் மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து வரும். அதனால தான் இப்போ இது வந்து செகண்ட் டைம் எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த முட்டை கலவையை வந்து நம்ம வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம மூணாவது டைமாக இந்த மாவை மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக மாவை சேர்க்காம மாவையும் ஒரு 3 பிரிவாக 4 பிரிவாக நீங்கள் பிரித்து சேர்க்கும்போது உங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து ஏர் பபிள்ஸ் எதுவும் வராமல் மாவு அந்த முட்டை நம்ம அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள இந்த காற்றுகள்லாம் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக ஹோல்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உடஞ்சிராமல் இந்த மாவை போட்டு நம்ம மெதுவாக கலந்து விடணும். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் ஸ்பூன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பமான இது போல் ஃப்ளாட்டாக உள்ள ஒரு ஸ்பூனை உபயோகப்படுத்திக்கலாம். நான் வீடியோக்காக கொஞ்சம் ஸ்பீடாக விட்டுருக்கிறேன். ஆனால் கலந்து விடும்போது மாவு கலக்கும்போது மெதுவாக கலந்து விடணும். இப்போ கடைசி பேட்சையும் நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் இது போல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு யூஸ் பண்ணுறதானாலும் இந்த டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வெண்ணிலா எசன்ஸும் பைனாப்பிள் எசன்ஸும் 2 ட்ராப்பு விட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து குக்கரை ரெடி பண்ணிக்கலாம். கேஸ்கட் போடலை, வெயிட்டும் போடலை. ஒரு 5 நிமிஷம் சூடாகட்டும். இப்போ நம்ம எசன்ஸ் கலந்துட்டு நம்ம மோல்டில் ஊற்றி வைக்கும்போது குக்கரும் ரெடியாக இருக்கும், நம்ம வச்சிடலாம். பாருங்கள், மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எசன்ஸ் சேர்த்த பிறகும் ஸ்பீடாக நம்ம கலந்து விடக்கூடாது. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து எக் பீட்டர் யூஸ் பண்ணுறதாக இருந்தால் முட்டையை வந்து எல்லோவும் ஒயிட்டும் தனித்தனியாக நீங்கள் பீட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணணும். இன்றைக்கி நம்ம மிக்சி யூஸ் பண்ணுறதுனால நான் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். இப்போ இது போல் குச்சியை வச்சு நம்ம பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஏர் பபிள்ஸ்லாம் நமக்கு உடஞ்சிரும். இப்போ நான் இந்த குக்கரில் இதை வைக்கிறேன். 40லேருந்து 45 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு கரெக்டாக 45 நிமிஷத்தில் ரெடியானது. நான் கொஞ்சம் கப் கேக் பண்ணலாம் அப்படின்னு எக்லெஸ் கேக்கு மாவு வந்து நான் ரெண்டாவது செப்பரேட்டாக ரெடி பண்ணேன். இது ஏற்கனவே போட்ட வீடியோ, இதனுடைய லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். கார் கேக் ரெடி பண்ணியிருந்தேன் நான், போன கிறிஸ்மஸ்க்கு ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்க்குறதுங்க நீங்கள் அதுலேயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த குச்சியை நம்ம அழுத்தி பார்க்கும்போது மாவு எதுவும் அந்த குச்சியில் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு கேக்கு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கேக்கை வெளியே எடுத்துடலாம். இப்போ அடியில் வந்து ஏர் போகணும் இல்லையா, கொஞ்சம் ஆறுறதுக்காக நான் இந்த ஸ்டாண்டில் குச்சி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கேக்கு வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். பாருங்கள், நம்மளுடைய ஸ்பாஞ்ச் கேக் ரெடியாக இருக்குது. நான் சைடில் உள்ள பேப்பரை எடுக்கும்போது அந்த இது கொஞ்சம் விட்டு வந்தது. நல்ல ஸ்பாஞ்சியாக இருக்குது. இதை இப்படியே கூட நம்ம சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நல்லா எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய வெயிட்டு 423 இருக்குது. நான் வந்து இதில் வந்து இப்போ நான் க்ரீம் சேர்த்துக்கிறேன். விப்பிங் க்ரீம் 50 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தது. மறுநாள் காலையில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். ஈவினிங் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் இந்த விப்பிங் க்ரீம் வந்து ஃபுல்லாக நமக்கு ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 1/4 மணி நேரத்துக்கு மேலேயே ஆனது. நமக்கு வந்து எக் பீட்டர் இருந்ததுன்னா உங்களுக்கு 1/4 மணி நேரத்தில் கூட ரெடி ஆகிடும். எனக்கு அதனால் ரொம்ப டைம் வந்து நைட் ஆனதுனால நான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப லேட் ஆகிட்டு. நான் அதனுடைய வீடியோவை வந்து நான் இன்னொரு கேக் ரெடி பண்ணும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போ வந்து சுகர் வாட்டர் சேர்க்குறதுனால பைனாப்பிள் க்ரஷ்ஷு 2 டீஸ்பூன், ஜீனி வந்து 2 டேபிள் ஸ்பூன், அரை டம்ளர் தண்ணியில் நான் இதை கலந்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு விருப்பமான க்ரஷ் சேர்த்துக்கலாம், அல்லது நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம், பால் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கேக் மேலே நம்ம இதை வந்து ப்ரெஷ் பண்ண வேணும். பாருங்கள், இப்போ அவன் பேரனுக்காக ஒரு கிஃப்ட்டு ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இதை அமேசானில் வாங்கினது தான். இதில் வந்து நான் அந்த மீன் டாலரை வந்து அதில் மாட்டி விட்டுருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது. இதனுடைய அவுட்புட் வந்து இப்படி வந்தது. உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் விப்பிங் க்ரீம் வந்து மேலே கோட்டிங் கொடுக்கறத வந்து நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.